அனைவருக்குமே வணக்கம். நான் ஆசிரியர் Thushanth selva. என்ன விஷயம்னு சொன்னால் பிள்ளைகள், காபோத உயர்தரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரீட்சை எழுதிய மாணவர்களுக்கான பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகி இன்றைக்கு அது தொடர்பிலான அறிவித்தல்கள் ஒவ்வொரு நாளுமே அடிக்கடி அப்டேட் ஆகி கொண்டிருக்குது. குறிப்பாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் உங்களுக்கான யூனிவர்சிட்டி ஹேண்ட்புக்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணப்படுது இன்றிலிருந்து. அதிலே குறிப்பாக பார்க்க போனால் ரெண்டாம் தேதி ஹே ஹேண்ட்புக் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆரம்பமாகுது. டிஸ்ட்ரிபியூஷன் சொல்கிறது எல்லா இடங்கள்லேயும் எல்லா அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகாரம் செய்யப்பட்ட புத்தக கடைகளுக்கு உங்களுக்கு அந்த புத்தகங்கள் வந்து வந்து சேரும். நீங்கள் மூன்றாம் தேதியிலிருந்து இதுக்கான புத்தகங்களை வந்து வாங்கலாம். அதே மாதிரி நிகழ்நிலை மூலமாக ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆன்லைனில் நீங்கள் கார்டு பேமெண்ட் செய்து எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு மூலமாக நேரடியாகவே இந்த புத்தகங்களை வங்கியில் நீங்கள் பணத்தை கட்டி அதுக்கான பற்றுச்சீட்டை அனுப்புறதன் மூலமாயும் உங்களுடைய வீடுகளுக்கே தபால் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன் நாங்கள் எப்போ இருந்து போட தொடங்குவோம் என்று கேட்டால் ஒன்பதாம் திகதி ஐந்தாம் மாதம் ஒன்பதாம் திகதியிலிருந்து இதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து ஆரம்பமாகுது. இதை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க, முக்கியமான விஷயம். ஒன்பதாம் தேதி பிறகு தான் நீங்கள் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யலாம் பல்கலைக்கழகங்களுக்கான கோர்சஸுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன். அதை தான் நாங்கள் சொல்லுவோம் ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி அடுத்த விஷயம் இருக்குது என்னன்னு சொல்லி கேட்டால் பிள்ளைகள், இந்த அப்ளிகேஷனுக்கான டெட்லைன் கிட்டத்தட்ட இது முப்பதாம் திகதி முடிவடையுது. ஐந்தாம் மாதம் முப்பதாம் திகதி இதுக்கான டெட்லைன் வந்து முடிவடையுது. அந்த ஒன்பதாம் திகதி தொடக்கம் முப்பதாம் திகதி வரையிலான நாட்களுக்குள்ள நீங்கள் உங்களுக்கான பல்கலைக்கழகத்துக்கான அனுமதிக்கான ஃபர்ஸ்ட் ஃபார்மை நீங்கள் வந்து ஃபில் பண்ணியாக வேணும். இது வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் ஃபார்ம் வந்து போடுறது வந்து நாங்கள் ஏனோ தானோன்னு சொல்லி போட முடியாது. ஒவ்வொரு மாணவர்களுடைய தராதரங்களுக்கு ஏற்ப அவர்களுடைய சட்ஸ்கோர் புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு, பெறுபவர்களை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கான விருப்ப தெரிவுகளை கோர்சஸ் வந்து தெரிவு செய்து கொண்டு விருப்ப அடிப்படையிலான பல்கலைக்கழக ஒழுங்குகள் மூலமாக நாங்கள் அதை தெரிவு செய்ய வேண்டியிருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஒரு முக்கியமான சின்ன அறிவித்தல். அதே மாதிரி நீங்கள் தபால் மூலமாக இந்த பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினுடைய ஹேண்ட்புக், அதாவது கைநூலை பெற்றுக்கொள்றதாக இருந்தால் நீங்கள் வந்து ஆயிரம் ரூபா வந்து பிஓசி வங்கி கணக்குக்கு நீங்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுக்கு செலுத்துறதன் மூலமாக, குறிப்பாக அக்கௌண்ட் நம்பர் சைபர் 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 இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இருநூற்றி எண்பத்தி ஏழு என்று ம இலங்கை வங்கி இலக்கத்துக்கு நீங்கள் வைப்பிலிட வேண்டியிருக்குது. அல்லது நீங்கள் மக்கள் வங்கி இலக்கத்துக்கு வைப்பிலிடலாம். நூற்றி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி ஒன்று நானூற்றி முப்பத்தி ஒன்று அறுபத்தி மூன்று நானூற்றி ஏழு டவுன் ஹால் பிரான்ச்சுக்கு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணி என்ன செய்ய வேணும்னு சொல்லி கேட்டால் அந்த பேமெண்ட் வவுச்சர் வந்து நீங்கள் சென்ட் பண்ண வேண்டியிருக்குது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுக்கு. அதாவது எப்படி அட்ரஸ் போடுவீங்கன்னு கேட்டால் deputy secretary university admissions university grant commission number twenty Ward Place Colombo zero seven இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய காசை கட்டிட்டு அனுப்புறதன் மூலமாக புத்தகத்தை உங்களோட வீட்டுக்கே நீங்கள் தபால் மூலமாக எடுக்கலாம். அது தவிர நீங்கள் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் ஒன்றை நீங்கள் அதுக்கு இன்க்ளூட் பண்ண வேண்டியிருக்குது. உங்களுடைய பெயர், அதே மாதிரி என்ன மொழியிலான உங்களுக்கு அப்ளிகேஷன் அந்த புக் வேணுமன்றதை நீங்கள் முக்கியமாக குறிப்பிட வேண்டியிருக்குது. அதே மாதிரி செல்ஃப் அட்ரஸ் வந்து அன்ஸ்டாம்ப்ட் என்வலப், அதாவது முத்திரைகள் ஒட்டப்படாமல் ஒரு என்வலப்பை நீங்கள் வந்து என்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லி வச்சு முப்பத்தி ஏழு தர இருபத்தி ஆறு என்ற அளவையுடைய என்வலப்பை நீங்கள் வந்து வச்சு அவங்களுக்கு அனுப்ப வேண்டியிருக்குது தபால் மூலமாக. உங்களுக்கு அந்த புத்தகம் வந்து அவங்க நீங்கள் அனுப்புகிற என்வலப்லேயே அவங்க முத்திரை போட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதே ஆன்லைனில் நீங்கள் W W W dot U G C dot A C dot L K என்ற வெப்சைட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் அதுலேயே நீங்கள் புக்கை புக்கை வந்து ஆன்லைன் மூலமாக பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணலாம், பேமெண்ட் செய்கிறதுன்னு விடாது. இப்போ இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பிள்ளைகள் ஒன்பதாம் தேதி ஆரம்பமாகி முப்பதாம் தேதி முடிவடைகிறதா அமையுது. இதே போன்று நிறைய கோர்சஸுக்கான ஆப்டிடியூட் எக்ஸாம்ஸ் வந்து கோல் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் ஆப்டிடியூட் எக்ஸாம்ஸை நான் வந்து எழுத வேணும்னு கேட்டால் அது தொடர்பிலான வீடியோவை நான் இன்னும் ஒரு பதிவாக உங்களுக்கு பதிவிடுறேன். ஸோ தயவு செய்து எல்லாருமே கொஞ்சம் அவேர் ஆகிருங்க. த்ரீ இயர்ஸுக்கு மேலே யார் எடுத்திருந்தாலும் என்ன கோர்சஸ் எடுத்திருந்தாலும் தயவு செய்து ஃபர்ஸ்ட் ஃபார்மை போடுங்க. ஏனென்றால் நிறைய பேர் வந்து வெயிட்டிங்கில் கூட சில பாடங்களுக்கு சந்தர்ப்பங்கள் அமையலாம். அதனால் ஃபர்ஸ்ட் ஃபார்மை வந்து முதலாவது எல்லாருமே கட்டாயம் மூன்று பாடம் பாஸ் எடுத்த ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுமே ஃபர்ஸ்ட் ஃபார்ம் போடுங்க. உங்களுக்கான கல்வியால் மாத்திரம்தான் எதிர்காலத்தை வடிவமைக்க முடியும். நான் Thushanth Selva, Guru institute and Gurukulam கல்வி அமையம். இது தொடர்பிலான ஆன்லைன் இல்லாட்டி நிகழ்நிலை மூலமான செமில செயலமர்வு வந்து விரைவில் உங்களுக்கு ஒழுங்கமைக்கப்படும். அதே போன்று நேரடியாக யாழ் மாவட்டத்தில் இருக்கிற மாணவர்களுக்கான மாவட்ட ரீதியிலான செயலமர்வு விரைவாக ஒழுங்குபடுத்தப்படுவதோட உங்களுக்கான அறிவிப்பு குருகுலம் கல்வி அமையத்தினுடைய ஃபேஸ்புக் பேஜினூடாக உங்களுக்கு அறிய தரப்படும். ஸோ அந்த வகையில் ஏதாவது இந்த கல்வி வழிகாட்டு தொடர்பிலான விடயங்கள் தேவையாக இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் நேரடியாகவே அந்த செயலமர்வு நடைபெறுகின்ற இடங்களுக்கு. Thank you so much. நன்றி, வணக்கம்.